வணக்கம் தோழர்களே. நேற்று தமிழகத்தை உலுக்கிய ஒரு சம்பவம் என்ன, ஒரு செய்தி என்ன என்றால், இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய மகன் manoj bharathiraja அவர்களுடைய மரணம். ஒரு பேரு அதிர்ச்சியை கொடுத்தது மட்டும் இல்ல, நிறைய கேள்விகளை உருவாக்கி இருக்கு. எப்போதும் அரசியலே பேசிட்டு இருக்கிற என்ன மாதிரி ஆட்களை இல்லை, இது குறித்து நாம் பேசியாக வேண்டும் என்கிற ஒரு இடத்திற்கு தள்ளி இருக்கிறது. இன்னும் இதற்கு பின்னாடி இருக்கிற அரசியலை பேச வேண்டிய தேவை இருக்கிறது. மனோஜினுடைய மரணத்திற்கு யார் காரணம் என்பதையும் பேச வேண்டி இருக்கிறது. நீங்க நேற்று பார்த்திருப்பீங்க, எல்லா தொலைக்காட்சிகளும் மனோஜ் அவர்களுடைய மரணத்தை பற்றி தான் பேசியது. இறுதி ஊர்வலம் வரையும் அதை பற்றி தான் பேசியது. அந்த காலகட்டத்தில் எக்கச்சக்கமான செய்திகள் வெளிவந்துகிட்டே இருந்தது. நேற்று ஆயிரக்கணக்கான மக்கள் மனோஜ் அவர்களுடைய மரணத்தை செய்தியை கேட்டு அங்க போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. நிறைய பேர் பேசினாங்க. நிறைய சினிமா திரை பிரபலங்கள் வந்து குவிஞ்சாங்க. பெரிய பெரிய மாலைகளோடு வந்து நின்னு அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. ஊடகங்கள் முன்னாடி நின்னு இயக்குனருடைய பெருமைகளையும் அந்த பையனுடைய அருமையையும் பேசிட்டு போனாங்க. அரசியல் தலைவர்கள் பலரும் போய் கலந்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு பெரிய கூட்டத்திற்கு நடுவில் தான் அவருடைய இறுதி ஊர்வலம் நடந்துச்சு. ஆனா எனக்கு என்ன கேள்வி இருக்கு அப்படின்னா, இந்த மரணத்திற்கு பின்னாடி யாரெல்லாம் காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இங்க வந்த அத்தனை பேரும் ஏன் இப்படி நடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. நீங்க அங்க வந்தவங்க அத்தனை பேரும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா ஒரு பக்கம் அழுதாங்க. சில பேர் உண்மையிலே அழுதாங்க, சில பேர் உண்மையிலே வருத்தப்பட்டாங்க, சில பேர் உண்மையிலே அவங்க கூட இருந்தவங்களா இருந்தாங்க, வலியை உண்மையிலே வெளிப்படுத்துறவங்களா இருந்தாங்க. பார்த்தோம், அவங்கள மதிக்கிறோம், அவங்கள கேள்வி கேட்கல. ஆனால் பொதுவாக பயங்கரமா உருட்டிட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அவர் இப்படி இருந்தாரு, அப்படி இருந்தாரு, பாரதிராஜா இப்படி இருந்தாரு, இப்படி எல்லாம் ரைட்டு. அவருடைய பேச்சு ஒண்ணு நான் கேட்டேன். யாரு? இறந்து போன மனோஜுடைய பேச்சு. அவரு மார்கழி திங்கள் என்கிற படத்தை 2023 டைரக்டர் ஆகி வெளியிடுறாரு. அந்த படத்தோடைய திரையிடலுக்கு முன்னாடி அவர் பேசின பேச்சு ரொம்ப முக்கியமான பேச்சு. 18 ஆண்டு காலம் காத்திருப்பின் பின்னாடி இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்றேன். 18 ஆண்டு காலம் ஒரு தலைமுறைக்கான இடைவெளி காலம், ஞாபகம் வச்சுக்கோங்க. 18 வருஷம் ஒருத்தர் ஏன் காத்திருந்தாரு? 18 வருஷத்துக்கு என்ன பிரச்சனை? 18 வருஷமா அவர் யாரா இருந்தாரு என்ற கேள்விகள்லாம் எனக்கு வந்துச்சு. இந்த மரணம் கூட இதுக்கப்புறம் பலரும் அவருடைய நண்பர்கள் பல திடுக்கிடுகிற தகவல்கள் சொல்லியிருக்கிறாங்க. எங்க 4 நாளைக்கு முன்னாடி ஆபரேஷன் பண்ண போறோங்க, டாக்டர் சொல்லிட்டாங்க காப்பாற்ற முடியாது, ஆனா ஒரு முயற்சி பண்ணுவோம், ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல என்ன சிக்கல்னா, 13 வயசுலயே சுகர் வந்துருச்சு மனோஜ்க்கு. 13 வயசுல ஏர்லி சுகர். இது அதுல இருந்து மீண்டு வர முடியாம பல சிக்கல்கள் அடுத்தடுத்து உடல் உபாதைகளோடு ரொம்ப போராடி இருக்காரு. உடம்போட பார்க்கும்போது நமக்கு வெளியே தெரியலங்க, போராடி இருக்கிறாரு வெளியே. அது மட்டும் இல்ல, இந்த சுகர் வந்திருக்கு, அதுக்கு பிறகு அவர் படிப்பு, அதுக்கு பிறகு அவருக்கு ஆசை, அப்பா கிட்ட போய் சொல்றாரு, அப்பா நான் இயக்குனர் ஆகணும். அதெல்லாம் வேணாண்டா, நான் உன்னை நடிகனா பார்க்கணும்னு ஆசை. ஏன்னா பல இயக்குனர்களுடைய பிள்ளைங்க இன்னைக்கு நடிகரா இருக்காங்க. உதாரணமா சொல்லலாம்னா எஸ்.ஏ. சந்திரசேகர், அவருடைய புள்ள இன்னைக்கு விஜய் டாப் நடிகரா வந்து பெரிய லெவல்ல நடிகராகி அரசியல் கட்சியை தொடங்கிட்டாரு. இவருக்கு அப்படி ஒரு கனவு இருந்திருக்கு. அதனால இவர் கனவா மையம் மேல போட்டாரு. நான் தான் நடிக்கணும்னு ஆசையோட வந்தேன், நடிக்க முடியல, நீயாவது நடிடா. ஆனா அந்த பையன் 6 மாசம் வீட்டுல சண்டை, கடுமையான விவாதம், பேச்சுவார்த்தையே கிடையாது ஒருத்தருக்கு ஒருத்தர். அப்புறம் ஒரு கட்டத்துல அப்பாவுக்கு இணங்கி போய் தான் தாஜ்மஹால் படத்துல ஹீரோவா நடிக்கிறார். ஆனா அவருக்கு பிடிச்சது இயக்குனர், இயக்குனர் ஆகணும். இந்த தாஜ்மஹால் படம் பெரிய வெற்றி அடையலன்னு அந்த மேடையில அவர் சொல்றாரு, ஒருவேளை எங்க அப்பா இப்படி நினைச்சிருக்கலாம், படத்துல அவன் நடிக்க வச்சோம், படத்துல நடிச்ச போது பலரும் கேள்வி கேட்டாங்கங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? அவன் முகரக்கட்டையை பாரு, மூஞ்ச பாரு, இவரெல்லாம் ஹீரோவா? ஏன் விஜய் கூட தான் அப்படி சொன்னாங்க. ஆனா கொஞ்சம் தேத்தி கொண்டு வந்திருந்தோம்னா பெரிய லெவல்ல வந்திருப்பாங்க, அது வேற. என்ன அவ முகரையை பாரு, மூஞ்ச பாருன்னு அவ்வளவு உருவ கேள்வி பண்ணாங்க இந்த மனோஜ். அதுல ஃபெயிலியர் ஆனோடனே அந்த பையன் சொல்றாரு, எங்க அப்பா ஒருவேளை நினைச்சிருக்கலாம், படத்துல நடிக்க வச்சோம், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அவன் பெருசா ஜோபிக்கல, திரும்ப டைரக்ஷன்ல இழுத்து விட்டு அதுலயும் ஃபெயிலியர் ஆயிடக்கூடாதே அப்படின்ற பயம் கூட எங்க அப்பாவுக்கு வந்திருக்கலாம் அப்படின்னு அவர் அப்ப பேசினார். அது பெரிய வலியா இருந்துச்சு. ஏங்க எங்க அப்பா பெரிய சாதிச்சவருங்க, எங்க அப்பா பெரிய சாதிச்சவர். ஆனா நான் புள்ள எங்கேயும் போக முடியல. எங்கேயாவது போனா எங்க அப்பா பேரோட தான் என்ன அறிமுகமாகறாங்க. உங்க அப்பா வச்சு எடுக்க மாட்டியாப்பா, உங்க அப்பா உனக்கு உதவ மாட்டாரப்பா, உங்க அப்பா கிட்ட இருக்கும்போது நீ ஏன்பா வெளியே வந்து கேக்குற? எங்க போனாலும் வெற்றி அடைந்த அப்பாக்களினுடைய பெயர் இந்த போராடி கொண்டிருக்கிற பையங்க முன்னாடியே பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. இவங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கு. அப்பாட்ட போய், அப்பா நான் டைரக்டரா உங்ககிட்ட சேர்ந்துக்கிறேன். இல்ல நீ போய் வெளியே யார்கிட்ட சேரு, ஊர் தப்பா பேசுறோம். உடனே போய் மணிரத்னம் யார் நல்ல டைரக்டர்ப்பா, மணிரத்னட்ட போய் சேர்ந்துக்கோ. போய் சேர்ந்து பல படங்கள் நடிக்க டைரக்டருக்கு துணை டைரக்டரா வேலை பார்க்குறாரு. இன்னும் சொல்ல போனா டூப் போட்டிருக்காரு. ரஜினியினுடைய எந்திரன் படத்துக்கு அந்த சிட்டியா வர்றாருல, அதுக்காக டூப் போட்டு நடிச்சிருக்காரு. சின்ன சின்ன ரோல்ல கூட நடிச்சிருக்காரு. நீங்க ஒரு பெருங்கனவை சுமந்த ஒருத்தன் பொருளாதார நிலையில ரொம்ப இறங்கி போய் ரொம்ப பணம் பெருசா இல்லாத சூழ்நிலையில நான் கிடைக்கிற ரோல்லாம் பண்றேன் அப்படின்னு ஒரு பெரிய இயக்குனர் சிகரம். ஆனா பையன் வந்து போராடுறான் வாழ்க்கையில, எங்கிட்டாவது ஒரு பக்கம் ஜெயிச்சிட மாட்டோமா, இதுல ஜெயிச்சிட மாட்டோமா, இதுல ஜெயிச்சிட மாட்டோமா, போராடி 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 மனோஜுடைய வாழ்க்கை முழுவதும் போராட்டம், ஏமாற்றம், அவமரியாதை, புறக்கணிப்பு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து மாலை போட்டு பேசுனாங்க, என்கிட்ட கதை சொன்னாரு, உன்கிட்ட கதை சொன்னாரு. ஆனா ஒருத்தரும் அந்த கதையை ஏத்துக்கல. நீங்க குறைந்தபட்சம் அவனை நடிகராக்கணும்னு நினைச்ச பாரதி ராஜா மேல கூட எனக்கு வருத்தம் இருக்கு. இப்ப ஜெயிச்சவங்க என்ன தெரியுமா நினைச்சிடுறோம், நம்ம புள்ள நம்மள மாதிரியே ஜெயிச்சிடணும்னு. அது எப்படி முடியும்? நீ கட்டான் தரையில இருந்து மேல எந்திரிச்சு வந்துட்ட, உனக்கு ஒரு போராடுற வெறி இருந்திருக்கும். நீ ஜெயிச்ச பிறகு பிறந்த ஒரு குழந்தை, அது சொகுசா நீ வளர்த்துட்ட, அந்த குழந்தை போராடணும்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பை நீ உருவாக்கி கொடுக்கல.
அவன் எந்த இலக்கை நோக்கி போகணும்ன்றதுக்கான பாதை அமைச்சு கொடுக்கல, அவனுக்கு வழிகாட்டல. அப்புறம் வந்து அவன் கனவுகளோட செத்தும் போயிட்டான். இப்போ உட்காந்துட்டு நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம்? ஆவுன்னு பேசுறோம். இன்னைக்கு பலரும் சொல்றாங்க, கதை சொன்னாரு, கதை பயங்கரமா சொன்னாரு, அப்பா கூட நம்மளை புரிஞ்சுக்கலன்றதான் இங்க நான் பாக்குறது. குற்றச்சாட்டா சொல்லல, இதை நம்ம கத்துக்க வேண்டிய இடமா சொல்றேன். சுந்தரவல்லி மகன் பெரிய பேச்சாளர் தான் வரணும்னு அவசியம் இல்லை. சுந்தரவல்லி பையன் அரசியல்வாதியா தான் வரணும்ன்ற அவசியம் இல்லை. ஒரு பெரிய தலைவருடைய பையன் அரசியல் எந்த அவசியமும் இல்லைன்ற. நீங்க எங்க மீது இருக்கிற அத்தனை கண்ணோட்டங்களையும் குழந்தைகள் மீது திணிக்காதீர்கள். அதுதான் நான் பேசணும்னு நினைச்ச இடமே அதான். நீங்க பாரதி ராஜான்னு ஒரு பெரிய டைரக்டர், அவர் வெற்றி அடைஞ்சாரு, கஷ்டப்பட்டாரு, கைய ஊண்டி மேல வந்தாரு. ஆனா அந்த குழந்தைக்கு ஒரு வழிகாட்ட ஆள் இல்லாம போச்சு பாருங்க. மனோஜ் போய் கேட்கிற இடம் முறை உங்க அப்பா இல்லையா, உங்க அப்பா இல்லையா, உங்க அப்பா இல்லையா, அப்பாவுடைய வெற்றி ஒரு குழந்தைய துரத்தி அடிக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு பாருங்க. நீங்க இன்னொன்னு யோசிங்க, இன்னைக்கு வந்து நாடகம் போட்டுட்டு இருந்த ஒரு பெரிய கூட்டம், இந்த பையன் தெரு தெருவா போய் கதை சொல்லுவாராங்க, வீடு வீடுக்கா போய் கதை சொல்லியிருக்காருங்க, பாக்குற மனுஷங்கிட்டலாம் கதை சொல்லியிருக்காருங்க. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு சின்ன வரவேற்பு, ஒரு சின்ன இது கிடைச்சிடாதா, அதன் மூலமா புடிச்சு மேல போயிட மாட்டோமா அப்படின்னு ஒரு பெரிய கனவோடு அந்த பையன் அப்படியே தெரு தெருவா போயிருக்காரு. ஆக பண பிரச்சனையும் அவருக்கு பெரிய அளவுல வந்திருக்கு. சொத்து எக்கச்சக்கமா இருக்கு, சொத்து எக்கச்சக்கமா இருக்கு. அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்க கூட இருக்க நெருக்கமான நண்பர்கள் எல்லாரும் சொல்றாங்க சொத்து கிடக்கு, ஆனா கையில காசு இல்லை. அப்படி பல நேரங்கள் நம்ம எல்லாருமே இருந்திருப்போம். கையில நகை இருக்கும், வெறும் 500 ரூபா இருக்காது, அதுக்காக 10 பவுனை போய் அடவு வைக்க முடியாது. அப்படி பல நேரம் இருந்திருக்கும். இங்கேயும் அதான் நிலைமை, சுத்தி சுத்தி சொத்து இருக்கு, ஆனா இவருக்கு அத்தியாவசியத்துக்கு பணம் இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம் குழந்தைகளுடைய வாழ்க்கையை பாதுகாக்காத எந்த சொத்தும் அவசியம் இல்லை. தூக்கி குப்பையில தான் போடணும் அந்த சொத்து பத்தெல்லாம். நம் குழந்தைகளை பாதுகாக்காத எதுவுமே நமக்கு அவசியமற்ற குப்பைகள் தான். நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஐயோ செலவழிச்சிருவான், ஐயோ அவன் வீணாக்கிடுவான், போகட்டும்ன்றேன் நானு. ஒருத்தன் கண்ணு முன்னாடி கனவுகளை சுமந்துக்கிட்டு செத்து போய் அவன் கனவுடைய மாண்டு போனதை விட அவன் அதுக்கு போராடி செத்துட்டான் இருக்கட்டுமே. எடுத்தான், போராடினான், கடைசி வரையும் போராடினான், போராடி போராடி செத்தான் இருக்கட்டுமே, வாய்ப்பே இல்லாம செத்தான் இருக்க கூடாது இல்ல. அதுதானே மனோஜோடைய மரணம் நமக்கு கத்துக் கொடுக்குது. எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குங்க, நான் அதனால பேசிட்டு இருக்கேன். நீங்க திரும்ப திரும்ப ஜெயிச்சவங்க தன்னுடைய குழந்தைகள் மேல எதையுமே திணிக்காதீங்க. அவன் பாட்டுக்கு பிடிச்சதை செய்யட்டும், அவனுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யட்டும். அவனுக்கு பிடிக்குதுன்னு சொல்றதுக்கு கூட நில்லுங்க, அதுதான் பேரண்ட்ஸோடைய வேலை. நீங்க உட்காந்து திணிக்கிறது இல்ல. எனக்கு இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு சிவப்பு ரோஜாக்களுடைய பார்ட் 2 எடுக்கணும்னு ஆசை போல இருக்கு. ரொம்ப நாளா சொல்லிட்டு இருப்பாராம் சிவப்பு ரோஜாக்கள் பார்ட் 2. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து சிம்புவையும் சுருதிகாசனையும் வச்சு அந்த படத்தை எடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிருந்திருக்கு. பல பல முயற்சிகள் அவர் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஓயல ஒரு பக்கம் அவமானம், ஒரு முறையெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிற போயிருக்காரு. அப்ப அவங்க மனைவி குழந்தைகள் தான் நாங்க இருக்கோம், கவலைப்படாதீங்க, நமக்கு வாய்ப்பு வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த பயலை வந்து தேத்துருங்க. ஒருவேளை இவர் பாரதிராஜா மகன் இல்ல, இந்த வெறும் மனோஜ் அப்படி இருந்தா ஒருவேளை தெருவில் அலைஞ்சிருப்பாரு, சோறு இல்லாம போய் கோயம்பேட்டுல படுத்திருக்கலாம்.
எங்கிட்டோ போய் யார் காலிலே விழுந்து டீ வாங்கி கொடுத்து அவமானப்பட்டு கூட ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்ந்திருப்பார். அங்க நின்னுகிட்டு கத்துக்கிட்டு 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 ஒரு டைரக்ஷன்ல வந்திருப்பாரு. ஒருவேளை அப்பா பாரதி ராஜா இருக்கார் இல்லையா, அவரு இந்த பயலுக்கு டைரக்ஷன் பிடிக்குன்றான், வாடா நான் படம் எடுத்துட்டு இருக்கும்போதே என் கூட வந்து கத்துக்கோ அப்படின்னு தான் கூட வச்சு அவனுக்கு டெக்னிக்ஸை சொல்லி கொடுத்திருந்தாருன்னா அவர் டைரக்டரா வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல நீ என்ன விட இவங்கிட்ட போய் இன்னும் நல்லா கத்துக்குவ அப்படின்னு 4 பேரை சிபாரிசு பண்ண என்ன தப்புன்னு கேக்குறேன். சொல்லி இருந்தா கூட அந்த பையன் 4 பேர்கிட்ட போய் கத்துக்கிட்டு ஒரு இயக்குனராக்கி ஒரு குட்டி குட்டி பட்ஜெட் படத்துங்களை எடுத்து பின்னாடி ஜெயிச்ச பிறகு பெருசா வந்திருக்கலாம்ல. இது எந்த வழிகேடும் காட்டாம நான் நேர்மையானவன்றதுல எந்த இது இல்லைங்க, நியாயம் இல்லைங்க. அவர் பலமுறை சொல்லிட்டாரு, என் வாழ்க்கை முழுவதும் போராட்டம். எனக்கு இவருடைய மரண செய்தி அதைத்தான் எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. வாழ்க்கை முழுவதும் போராட்டம், விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு உணர்வு நம்ம எல்லாருக்குமே இருக்கு. வாழ்க்கை முழுவதும் ஒரு போராட்டம்னா ஒரு பெரிய வெற்றி அடைந்தவருடைய பையன் பெரிய அவமானங்களை சுமந்துக்கிட்டு, ஏக்கங்களை சுமந்துட்டு, கனவுகளை சுமந்துட்டு வாய்ப்பே அற்று போய் செத்தும் போறோம்ன்றது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு மரணம்னு பாருங்க. அவரே சொல்றாரு, நான் 8 வருஷம் டிப்ரெஷன்ல இருந்தேங்க, மன அழுத்தத்துல இருந்தேன் 8 வருஷம். அந்த சமயம் தான் தற்கொலை எல்லாம் பண்ண போயிருக்காரு. ஒண்ணு நம்ம ஞாபகம் வச்சுக்கிற வேண்டியிருக்குங்க, சிவாஜி எவ்வளவு பெரிய நடிகர், அவருடைய பேரன் அவருடைய வீட்டை அடமானம் வச்சுட்டு திருப்ப முடியல 4 கோடி ரூபாய்க்கு, அது 10 கோடி ரூபாய் வந்து நிக்குது, வீடு ஏலத்துக்கு போயிடுச்சு. நடக்கும் நடக்கும், வருத்தம் தான். ஆனா நம்ம பிள்ளைங்களை விட சொத்து பெருசு பெரிய விஷயமே கிடையாது. இங்கிட்ட நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் ஜெயிச்சிருக்காருன்னா அவங்க அப்பா அவருக்கு பிடிச்ச சரியான இடத்த வழிகாட்டி நிக்க வச்சுட்டு தான். தொடர் தோல்விகள்ல தோண்டு போகாம அவரை ஏதோ ஒரு காலகட்டத்துல புடிச்சு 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 மேல கொண்டு வந்துட்டார். பார்க்கவே மூஞ்சி சைக்கிள்னு சொல்லிட்டு இருந்தவன்லாம் இன்னைக்கு விஜய் மாதிரி ஒரு அழகா இருக்கானா, ஒரு சூப்பர்ல அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினதுல அவங்க அப்பாவுக்கு ஒரு ரோல் இருக்கு. இப்ப எனக்கு என்ன இதுல தோணுச்சு அப்படின்னா, நம்ம குழந்தைகளை தயவு செய்து நீங்க லீட் பண்ணாதீங்க. அதுவும் ஜெயிச்சவங்களுடைய குழந்தைகளுக்கு நான் சொல்றேன், நீங்க ஒரு அடையாளம் தெரிகிற ஒரு முகமா அந்த தமிழ்நாட்டுல மாறி இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்களை லீட் பண்ணாதீங்க. தயவு செய்து அந்த வேலையை விட்டுருங்க. அவனுக்கு என்ன பிடிக்குமோ கூட நில்லுங்க, அந்த குழந்தைங்களுடைய கனவுக்கு வழிகாட்டுங்க. இப்படி போ, நீ ஜெயிச்சிருவன் நம்பிக்கை கொடுங்க. தோத்து போறானா 10 தடவை தோத்தானா, 20 தடவை தோத்தானா, 21வது தடவையும் கூட நிப்போம். அதுதான் நம்ம ரோலு. ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு ஊருக்கு ஜெயிச்சுட்டு நம்ம பிள்ளைங்களை தெருவில் விட்டுட்டு அவங்க கனவெல்லாம் போட்டு உடச்சுப்புட்டு வேண்டாங்க. எனக்கு மனோஜுடைய மரணம் இதை எல்லார்ட்டையும் சொல்லணும்னு தான் தோணிட்டே இருந்துச்சு. பலருடைய குழந்தைங்களையும் நான் பார்த்திருக்கேன், ரொம்ப மனவேதனையில இருக்கிறாங்க. காந்தியோடைய பையன் கூட நதியில விழுந்து தற்கொலை பண்ணி செத்துட்டாரு. இப்படி பல தலைவருடைய குழந்தைகளை பத்தி பேசலாம். நாம அந்த தப்பை செய்யக்கூடாதுங்க. மனோஜுடைய மரணம் வெற்றியடைந்த அப்பாக்களுக்கும் அம்மாக்களுக்கும் வழிகாட்டுகிற மரணம். நாம எந்த தப்பை செய்யக்கூடாது அப்படின்னு இந்த சமூகத்துக்கு சுட்டி காட்டுற மரணம். ஒருத்தன் கனவோட இருந்தானே ஒரு சின்ன வாய்ப்பை கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு இன்னைக்கு புலம்புற பலருக்கும் ஒரு எச்சரிக்கை செய்கிற, இப்படி பண்ணிட்டீங்களேயா அப்படின்னு சொல்ற ஒரு மரணமாக தான் நான் பார்க்குறேன். சொல்லணும்னு தோணுச்சு தோழர்களே.